ஒரே நாளில் இருபத்தி இரண்டு கவச வாகனங்கள் அ.ழி.ப்.பு, ஒன்பது இஸ்ரேல் வீரர்கள் பலி, ஹமாஸ் அறிவிப்பு. நவம்பர் பதினான்காம் தேதி ஒரே நாளில் இஸ்ரேலின் இருபத்தி இரண்டு கவச வாகனங்கள் தாக்கப்பட்டதாகவும் இதில் ஒன்பது இஸ்ரேல் வீரர்கள் பலியாகியுள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அதே நேரம் தங்கள் தரப்பில் இரண்டு வீரர்கள் மட்டுமே பலியானதாகவும் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது. காசாவுக்குள் இஸ்ரேல் படை நுழைந்து பதினெட்டு நாட்கள் ஆகும் நிலையில் தொடர்ந்து பல இடங்களில் தீவிர போர் நடைபெற்று வருகிறது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு இரண்டு புதிய வகை ராக்கெட் பீரங்கிகளை பயன்படுத்தி வருவதாக ஹமாஸ் கூறியுள்ளது. பெய்ட் ஹானூன் உள்ளிட்ட காசா சிட்டி மேற்கு, தெற்கு, மத்திய பகுதிகளில் போர் உச்சத்தை தொட்டு வருகிறது. காசா நகரின் தெற்கு பகுதியில் உள்ள கிழக்கு ரஃபா வழியாக இஸ்ரேல் முன்னேற முயற்சித்து வருகிறது. இதனிடையே ஹமாஸ் தனது ராக்கெட் வீச்சு உக்திகளையும் சற்று மாற்றியுள்ளது. தற்போது காசாவுக்குள் உள்ள இஸ்ரேல் நிலைகளை நோக்கியும் ராக்கெட் வீச்சை நடத்தி வருகிறது. இதேபோல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல் அவீவ் மீது வீசப்பட்ட ராக்கெட்டுகள் கடும் சேதங்களை விளைவித்துள்ளன. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை குறிப்பிடத்தக்க வெற்றிகள் கிடைத்துள்ளதாக ஹமாஸின் தொடர் அறிக்கைகள் சுட்டிக்காட்டியுள்ளன. ஹமாஸ் கூறியுள்ளதாவது, செவ்வாய்க்கிழமை பிற்பகலில் பெய்ட் ஹானூனின் பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் இஸ்ரேல் படைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இரண்டு வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் மூன்று பேர் காயமடைந்ததாகவும் ஹமாஸ் கூறியுள்ளது. மேற்கு காசா சிட்டியில் இஸ்ரேல் கமாண்டரின் டேங்க் உள்பட சில டேங்குகள் மீது யாசின் ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. மத்திய காசாவின் கிழக்கு பகுதியில் ராஜோம் என்ற நூற்று பதினான்கு மில்லிமீட்டர் ஆர்டிலரி ராக்கெட்ஸ்கள் மூலம் இஸ்ரேல் படைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. தெற்கு காசாவிலும் ராஜோம் ராக்கெட்ஸ் மூலம் இஸ்ரேல் டேங்குகள் மற்றும் படைப்பிரிவுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இஸ்ரேல் படைகள் மீது மேற்கு காசாவில் யாசின் ஏவுகணைகள் மூலம் திரவ வடிவ எரிபொருட்கள் நிரப்பிய தெர்மோபாரிக் குண்டுகள் வீசப்பட்டுள்ளன. வடமேற்கு காசாவில் இஸ்ரேலின் மெர்காவா டேங்குகள் மீது ஐஇடி வெடிகுண்டுகள் போடப்பட்டுள்ளன. காசாவின் கரம் அபுசலேம் பகுதியில் செவ்வாய்க்கிழமை பிற்பகுதியில் இரண்டு முப்பது மணி முதல் மூன்று முப்பது மணி வரை ஒரு மணி நேரத்தில் மட்டும் நான்கு இஸ்ரேல் இராணுவ வாகனங்கள் தாக்கப்பட்டதாக ஹமாஸ் கூறியுள்ளது. இரண்டு மெர்காவா டேங்குகள், ஒரு கவச வாகனம், ஒரு புல்டோசர் என மொத்தம் நான்கு இராணுவ வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தாக்குதல்களை தொடர்ந்து ஹமாஸ் வெளியிட்ட அறிக்கையில் பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் ஏழு இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. யாசின் ஆர்பிஜி ராக்கெட்டுகள் மூலம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களில் ஒரு ஏபிசி கவச வாகனம், ஒரு டேங்க் முழுவதுமாக தீப்பற்றி எரிந்ததாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது.
செவ்வாய்க்கிழமை இரவு வரை தொடர்ந்த சண்டையில் மேலும் ஆறு டேங்குகள், ஒரு நீமர் ஏபிசி, மூன்று கவச வாகனங்கள், ஒரு சிறப்பு வாகனம் ஆகியவை நீர்ம எரிவாயு ஏவுகணைகள் மூலம் தாக்கப்பட்டதாக ஹமாஸ் கூறியுள்ளது. ஒட்டுமொத்தமாக செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி வரை மட்டும் இருபத்தி இரண்டு இஸ்ரேல் ராணுவ வாகனங்கள் பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ தகர்க்கப்பட்டுள்ளதாகவும் ஒன்பது இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஹமாஸ் அறிவித்துள்ளது. இது உறுதி செய்யப்படும் பட்சத்தில் ஒரே நாளில் அதிக உயிரிழப்புகள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டதாக யூகிக்கப்படுகிறது.